கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் தேதி திங்கள்கிழமை, மேஷம் ராசி நண்பர்களே உங்கள் திட்டங்களை செயல்படுத்த நல்ல நாள். தொழிலில் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் யோசனைகள் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். ரிஷபம் ராசி நண்பர்களே உங்கள் நிதிநிலை மேம்படும். தொழிலில் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கான நேரம் இது. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் காணப்படும். மிதுனம் ராசி நண்பர்களே உங்களின் முயற்சிகள் சிறப்பாக அமைவது உறுதி. தொழிலில் சாதனைகளை அடைய சிறந்த வாய்ப்பு. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும், உற்சாகமான சூழல் ஏற்படும். கடகம் ராசி நண்பர்களே சில சவால்களை சந்திக்க நேரினாலும் உங்கள் திறமைகள் பிரச்சனைகளை தீர்க்க உதவும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். சிம்மம் ராசி நண்பர்களே உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணும் நாள். நண்பர்கள் உதவியுடன் உங்கள் காரியங்களை வெற்றிகரமாக முடிக்க முடியும். கன்னி ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்கள் திறமைகளை நிரூபிக்க உதவும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். குடும்ப உறவுகளில் அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். துலாம் ராசி நண்பர்களே உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே நாள் உங்கள் முயற்சிகளுக்கு ஒத்துழைக்கிறது. தொழிலில் புதிய சாதனைகளை நோக்கி நகரலாம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். தனுசு ராசி நண்பர்களே உங்கள் திட்டங்களை செயல்படுத்த சிறந்த நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியைத் தரும். குடும்ப உறவுகளில் சந்தோஷமான தருணங்கள் ஏற்படும். மகரம் ராசி நண்பர்களே திடீர் பயணங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். கும்பம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகள் வெற்றியை நோக்கிச் செல்லும். தொழிலில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். மீனம் ராசி நண்பர்களே நாள் ஆழமான சிந்தனைகளுக்கும் புதிய தொடக்கத்திற்கும் உகந்தது. தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் தேதி திங்கள்கிழமை அனைத்து ராசிகளுக்கும் திங்கள்கிழமை உங்கள் முயற்சிகளில் வெற்றியை தரும் நாள். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நன்றி.